ஓம் சாந்தி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஒரு குணம் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய குணம் ஹானரபிள், மரியாதைக்குரியவர். இந்த உலகத்தில் ஹானரபிள் மினிஸ்டர், ஹானரபிள் ஜட்ஜ் அப்படின்னு தான் சொல்கிறோம். மற்றவங்களுக்கெல்லாம் ரெஸ்பெக்டடு தான், இவங்களுக்கு ஹானரபிள் அப்படின்னு சொல்கிறோம், மாண்பு மிகு அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் நாம் எப்போ வந்து உண்மையான ஹானரபிளாக ஆகும்? இந்த போஸ்ட்டுக்கு மரியாதை கொடுக்குறாங்க, நல்ல விஷயந்தான். ஆனால் அது டெம்ப்ரரியால இருக்குது. நம்ம பர்மனண்ட்டாக மரியாதைக்குரியவர் ஆகணும்னா என்ன செய்யலாம்? நம்மளை யாரும் ஹானரபிள்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை. மனசுலேருந்து மரியாதை கொடுக்கணும், மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னா நாம் சில மரியாதைகளை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். சில நியமங்கள், மரியாதைகளை, டிசிப்ளின், நல் ஒழுக்கம், அது நம்மளுக்குள்ளே இருக்கும் பொழுது தான் உண்மையிலே மற்றவங்க வந்து உண்மையான மதிப்பு மரியாதை செலுத்துவாங்க. போஸ்ட்டு கொடுக்குற மரியாதையெல்லாம் முன்னாடி தான், பின்னாடி ஒரு மாதிரி பேசுவாங்க, முன்னாடி ஒரு மாதிரி பேசுவாங்க. ஆனால் எப்போவுமே மரியாதை கொடுக்கணும், உள்ளத்துலேருந்து அந்த மரியாதை வரணும்னா அதுக்கு முக்கியமான விஷயம் வந்து டிசிப்ளின், நல் ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும். மேலும் இந்த மரியாதைக்குரியவராக ஆகணும்னா ஈஸ்வரிய மரியாதைகளை நாம் பின்பற்ற வேண்டும். இப்போ ஈஸ்வரிய மரியாதைகள்னா என்ன அப்படின்னா, தன்னையும் ஆத்மா என உணர்ந்து மற்றவர்களையும் ஆத்மாவாக பார்ப்பது, தெய்வீக குணங்களை தாரணை செய்வது, நற்குணங்களை நம்மளுடைய எண்ணம், சொல், செயல் மூலமாக வெளிப்படுத்துவது, நல்லதையே நினைக்கிறது, நல்லதையே பேசுறது, நல்லதையே செய்கிறது, இதுதான் ஈஸ்வரிய மரியாதைகள் ஆகும்.
அதனால யார் வந்து நல்லதையே நினைக்கிறாங்க, நல்லதையே பேசுகிறாங்க, நல்லதையே செய்கிறாங்களோ அவங்க நல்லாவே இருப்பாங்க. எண்ணம் போல் வாழ்வுன்னு சொல்கிறாங்க. நாம் என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்க போகுது. அப்போ நம்ம பாசிட்டிவாக நினைக்கும் பொழுது மற்றவர்களை கூட நாம் பாசிட்டிவாக பார்க்க ஆரம்பிப்போம். நம்ம மனசில் நல்ல எண்ணங்கள் இருக்கும் பொழுது மற்றவர்களையும் நம்ம நல்லவங்களா பார்ப்போம். அப்போ மற்றவங்ககிட்டருந்து தானாக மரியாதை கிடைக்கும். மரியாதை கொடுத்தீங்கன்னா மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். ஒவ்வொருத்தரும் அதுதான் எதிர்பார்க்குறாங்க. நம் ஒரு பழமொழி கூட இருக்குது, give respect and take respect அப்படின்னு தான் இருக்குது. நாம் முதல்ல மற்றவர்களை மதிக்க கற்றுக்கணும். எல்லா மனுஷங்களும் இறைவனோட படைப்பு தான். எல்லாருமே இறைவனோட குழந்தைகள். அப்போ எல்லாரையுமே நாம் கொஞ்சமாச்சும் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அவங்க யாராக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் சரி, அவங்க என்ன ஆக்சுவலாக உலகத்தில் இந்த மரியாதை கொடுக்காம தவறுறதுக்கு முக்கியமான காரணம் தேக உணர்வு தான். ஏன் மதிக்க மாட்டேங்கிறாங்கன்னா, ஜாதி, மதம், இனம், மொழி அதெல்லாம் பார்க்கறதுனால தான் உண்மையான ரெஸ்பெக்ட் கொடுக்கறது இல்லை. ஆனால் கடவுள் சொல்கிறாரு, இந்த உடல் அழியக்கூடியது, அழியக்கூடிய உடலை இயக்கக்கூடிய ஆத்மா ஒளியானது அழிவற்றது. ஆத்மாவிற்கு ஜாதி, மத, இனம், மொழி எதுவுமே கிடையாது. எப்போ நாம் நம்மை ஆத்மா என புரிந்து கொள்கின்றோமோ அப்பொழுதுதான் மற்றவங்களுக்கும் நம்ம ரெஸ்பெக்ட் கொடுப்போம். ஏன்னா எல்லாருமே ஆத்மாக்கள் தான், சரிங்களா? அப்போ செல்ஃப் ரெஸ்பெக்டில் இருக்கும் பொழுது மற்றவர்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுப்போம். இந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்றது சுயமரியாதை. நான் ஆத்மா அப்படின்னு நினைக்கும் பொழுது ஏற்படக்கூடிய சுயமரியாதை. பாசிட்டிவாக நம்மளை பற்றி நினைக்கணும். அப்போ தான் மற்றவர்களையும் ஆத்மாவாக பார்ப்போம். மற்றவர்கள்ட்ட இருக்கக்கூடிய நற்குணங்கள் நம்ம கண்ணில் தெரியும். ரெட் கலர் கிளாஸ் போட்டால் ரெட் ரெட்டாக தெரியும், க்ரீன் கலர் கிளாஸ் போட்டால் க்ரீன் க்ரீனாக தெரியும். நான் என்னை பற்றி பாசிட்டிவாக நினச்சாதான் மற்றவங்களோட பாசிட்டிவ் என்னால் பார்க்க முடியும். அப்போ தான் நான் அவங்களுக்கு உண்மையான ரெஸ்பெக்ட் கொடுக்க முடியும். இந்த ஹானரபிள் அப்படிங்கிறது மற்றவங்க நம்மளுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கறது மனசால்.
அதுக்கு என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நான் மற்றவங்களுக்கு கொடுக்கணும். அதுக்கு ஆதாரமாக இருப்பது ஆத்ம உணர்வு. நம்மையும் ஆத்மா என்ன உணர வேண்டும், மற்றவர்களையும் ஆத்மாவாக பார்க்க வேண்டும். அப்போ தானாக ரெஸ்பெக்ட் வரும். அதனால் நம்ம ஹானரபுள் பொசிஷனில் அடையணும்னு அவசியம் இல்லை. நம்மளுடைய பொசிஷன் என்ன? ஆத்மா அப்படிங்கிற பொசிஷனில் இருந்துட்டு மற்றவர்களை ஆத்மாவாக பார்த்தாலே நம்ம மதிப்பிற்குரியவர்களாக ஆகிவிடுவோம். நல்லது. ஓம் சாந்தி.